எனக்கு அவனை பத்தி நல்லா தெரியும். அவன்கிட்ட யாராவது பேசுனீங்களா?
நான் மாப்பிள்ளை கிட்ட ஃபோன் பண்ணி பேசினேன் இளையவரே.
என்ன சொன்னா?
நான் பாத்துக்கிறேன், அவளை பார்க்க தான் போயிட்டு இருக்கேன்னு சொன்னாரு.
சொல்லிட்டான்ல, அப்புறம் என்ன கவலை? விடுங்க.
என்ன சொல்றீங்க இளையவரே?
அவன் வாக்கு தவற மாட்டான். பாத்துக்கிறேன்னு சொன்னா பாத்துக்குவான். இனி உங்க பொண்ணை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம், போய் படுங்க.
அப்போ போலீஸ்க்கு
தேவையில்லை, அதான் வெற்றியை சொல்லிட்டான்ல, அதுக்கு மேல போலீஸ் எதுக்கு?
எப்படிங்க சொல்றீங்க?
அப்படித்தான், அதையெல்லாம் உங்ககிட்ட விளக்க முடியாது. போங்க, எதுவா இருந்தாலும் வெற்றி பார்த்துக்குவான். இனிமே நீங்க எதை பத்தியும் கவலைப்பட வேண்டாம், போய் படுங்க. எனக்கு நிறைய வேலை இருக்கு. வேற என்ன? போங்க.
என்ன
நாங்க போலீஸ்க்கு வரலடா.
கேட்டுச்சு, ரொம்ப சந்தோஷம். அவர் சொன்ன மாதிரியே போய் நிம்மதியா படுத்து தூங்குங்க, போங்க.
அக்கா, என்னக்கா இது? வெற்றியை வெறுத்து கொட்டினவரு இப்ப அவர் வார்த்தையை நம்ப சொல்றாரு. என்ன அதிசயம்க்கா இது?
பெரிய மாற்றம் தான் பத்மா, என்னாலையும் நம்பவே முடியலம்மா.
இவர் வெற்றி மேல நம்பிக்கை இருக்குன்னு சொல்றதுக்காக சந்தோஷப்படுறதா, இல்ல பெத்த பொண்ணு காணலையேன்னு வருத்தப்படுறதா, எனக்கு எதுவும் தெரியலக்கா.
பத்மா, ஏமான்னு இப்படி கவலைப்படுற?
சரி போலாம் வா.
பத்மா, தைரியமா இருமா, அபி வந்துருவா.
சொல்லுடா, என்னாச்சு?
அண்ணா, ஆளை பிடிச்சாச்சுண்ணா.
நிஜமாவா?
ஆமாண்ணா,
எங்கடா சிக்கினாங்க?
நம்ம மந்தி சொன்ன பக்கத்துல தானா கட்டி வச்சிருக்கிறோம். நீ நேரில் வாண்ணா, மொத்தத்தையும் சொல்றேன்.
சரி சரி.
சரிண்ணா.
ஆ ஏ
ஜானே, என்ன மாமா தலைவர் இன்னும் ஆளே காணோம்.
ஆ டேய், இங்கே இரு வந்துருந்தேன்னு சொன்னாரு.
ஆ.
நம்ம இருக்கிற இடம் தெரியாம அலைகிறாரோ?
அண்ணே நீ ஃபோன் பண்ணி பாருண்ணே.
ஏய், அதெல்லாம் பண்ணக்கூடாது, வெட்டி போட்டுருவாப்புல. அதெல்லாம் தேவையில்லாத வேலை.
ஆ சரிண்ணே சரிண்ணே.
ஆ, அவரே வருவாரு, சாப்பிடுங்க.
ஆ
புருஷ், கொஞ்ச நேரம் ஆடாம இரு. எனக்கு தூக்கம் தூக்கமா வருது, கொஞ்ச நேரம் தூங்கிக்கிறேன்.
ஏண்டி, கொஞ்ச தூரத்துல தான் பைக் இருக்கு, அங்க எப்படி போய் தப்பிச்சு போலான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். உனக்கு இந்த நேரத்துல விளையாட்டு வேண்டி கிடக்கு இல்ல? சாவடிச்சு பேசாம இரு. உன்கிட்ட இன்னொரு வளையல் இருக்குல்ல, சீக்கிரம் கொடு.
ஆ, நான் வளையல் கடையா வச்சிருக்கேன்? இருந்ததையும் நான் உன்கிட்ட கொடுத்துட்டா அதையும் நீ உடைச்சிட்ட. நாலு பவுன் கோல்டு போச்சு. நான் உனக்கு தரவே மாட்டேன்டா. இப்படியே இன்னும் ரெண்டு நாள் இங்கேயே இருப்போம். ம்.
உன்கிட்ட கேட்டேன் பாரு.
ஏய், ஏன் அப்படி கத்துன?
ஒன்றும் இல்லையே.
ஏய் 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 பிசாசே, ஏய் என் இடுப்ப தொட்ட உன் கை விரலை உடைச்சிருவேண்டி.
இப்படி ஒரு வீக் பாயிண்டா?
ஏய் சொன்னா கேள்வி.
நல்லா இருக்கே. அக்கச்சக் ஆ புஜிரி
ஏய் பிசாசு,
ஆ லெஃப்ட். ஆமா ரவுடி, இந்த மாதிரி ஒரு வீக் பாயிண்ட் இருந்தா எதிரிங்க தப்பா நினைப்பாங்களே.
ஏய் என் கையை வச்சு
கிச்சி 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 கிச்சி. மாட்டேனே மாட்டேனே.
ஏ பிசாசு,
ஏய் பூனக்கண்ணா, எதுக்குடா சும்மா கத்திக்கிட்டு இருக்கா? ரெண்டு பேரும் ஜோடியா மிஸ் ஆகலான்னு பாக்குறீங்களா? மவனை வந்து தலையிலே ஒண்ணு போடுவேன், அமைதியா இருக்குடா.
ம், போன கண்ணனா. ஆ ஆ கிச்சி கிச்சி கிச்சி.
ஏய் அவனுங்க என் கையை மட்டும் அவுத்தானுங்க, உன் கை விரலை உடைச்சிருவேன். ஆமா பாத்துக்க.
அப்ப பாத்துக்கலாம் புருஷ். அது வரைக்கும் இங்க, அங்க, லெஃப்ட்ல, அ டிஸ்கல் அ புஸ்கல்,
ஏய் சும்மா பிசாசு பிசாசு, இன்னொரு வாட்டி என் மேல கை பட்டுச்சு சாவடிச்சிருவாமா.
the left the right.
ஏய், அங்க என்னன்னு போய் பாரு, ஏதாவது பண்ணா ரெண்டு தலையில வச்சுட்டு வா.
அண்ணா
போடா.
அமைதியா இரு.
ஜாலியா இருக்கு புருஷ்.
ஏய் குரங்கு, அமைதியா இரு, கையை வச்சுக்கிட்டு அப்புறம்
சிக்கி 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 சிக்கி.
ஏய் என்னடா சத்தம் உனக்கு? அமைதியா இருக்க மாட்டீங்க?
வெற்றி, இது பட்டன் கத்திப்பா, உன் பக்கத்தில் வச்சுட்டு போறேன். எப்படியாச்சும் தப்பிச்சு ஓடிருப்பா. இந்தா.
ஏய் ஏய் வேணாம்,
ஏய், என்ன ஸ்கெட்சா?
நீ மறந்துருப்ப வெற்றி, ஆனால் நான் மறக்கல.
என்னடா சொல்ற?
எங்கள் அப்பாவுக்கு புற்றுநோய் வந்து சாவ கிடக்கும்போது கையில் துட்டே இல்லை. நான் வந்து நின்னப்போ கையில் காசு கொடுத்தேன். அதை வச்சு தான் வெற்றி என் அப்பாவை நான் காப்பாத்தினேன். என் அப்பா உசுறு நீ போட்ட பிச்சை வெற்றி. உன் கையில் இருக்கிற அந்த கத்தி தான் பிச்சைக்கான நன்றி கடன் வெற்றி. பத்து வருஷம் ஆச்சுப்பா, எப்படி நீ மறந்துருப்ப, நான் மறக்கலப்பா. எப்படியாச்சும் தப்பிச்சு ஓடிருப்பா. வர வெற்றி. அந்த பயம் இருக்கணும்.
என்னடா?
ஒன்றும் இல்லைண்ணே, நான் முறைச்சனா பயந்துட்டான்.
ஆ.
வா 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 வா, உட்காந்துருக்காம வாடி, சைலண்டா வா, சீக்கிரம் வா, வாடி.
வரேன்.
ஏய்,
ஆ
என்ன நீ பாட்டுக்கு கேஷுவலா நடந்து வர? உனக்கு கால் சரியாச்சா?
ஆ சரியாயிடுச்சு.
எப்போ?
ஆ அது அப்போ சரியாயிடுச்சு.
அப்ப தெரிஞ்சுதான் என்ன சுமக்க விட்டியா?
ஆஹா, அப்போனா அப்போ இல்ல, இப்போதான் சரியாச்சு.
போட்டேன்னா அப்படியே விளையாட்டு வேண்டி கிடக்கு இல்ல, இதை வச்சுட்டு தான் என்ன தூக்க விட்டியா?
இல்ல இல்ல, அப்போனா அப்போ இல்ல. ஏ நில்லு, எங்க பாரு, நீ கட்டினது கூட கழட்டாம வச்சிருக்கேன்.
சாவடிச்சிருவேன், கொன்று வண்டி ஒன்ன.
ஆ ஞாபகம் வந்துருச்சு, இப்போ வலிக்குது.
அப்ப இங்கே கிடந்து சாவு.
ஏ நில்லு.
ஏன் இங்க பாருங்க, இனிமே இந்த லலிதக்கா வீட்ல போய் என்ன சட்னி அரைச்சிட்டு வர சொல்லாதீங்க, புரியுதா? சட்னி அரைக்க போனா அது பாட்டுக்கு ஜாடமடையா பேசுது.
ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள்னு உதவிக்கு சட்னி அரைக்க சொன்ன, டெய்லி எங்க வீட்ல வந்து அரைக்கிற, எங்க வீட்டு கரண்ட் பில்ல யாரு கட்டுறதுன்னு அந்த பொம்பளை என்ன பார்த்து கேக்குது அத்த.
அதுவும் சரிதானே. தினம் எது அரைக்கணும்னாலும் அவ வீட்டுக்கு போனா கோவம் வரதானே செய்யும்.
ஆ
என்ன செய்யறது?
இங்கதான் சிம்ரன் நீ தப்பு பண்ற. டெய்லி ஒரே வீட்டுக்கு போய் அரைக்க கூடாது. இன்னைக்கு லலிதா அக்கா வீடுன்னா நாளைக்கு கவிதா அக்கா வீடு, நாளான்னைக்கு நித்யா அக்கா வீடு.
இவன் ஒருத்தன்.
இப்படி மாத்தி மாத்தி அரைச்சா யாருக்குமே எரிச்சல் வராதே.
ஆ இவ்ளோ புத்திசாலித்தனமா பேசுறீங்கல்ல, போங்க டெய்லி நீங்க போய் சட்னி அரைச்சிட்டு வாங்க, அப்ப புரியும் உங்களுக்கு.
ம்,
டேய், இது தேவையாடா உனக்கு?
உருப்படியா ஒரு ஐடியாவை சொல்ல விடுறாங்களா?
அடுத்த தெருவுக்காரங்களா சண்டைக்கு வராங்க அத்தை.
இது வேறயா?
இனிமே அவங்க தெரு குழாயில ரெண்டு குடத்துக்கு மேல தண்ணி பிடிக்க கூடாதாம். எல்லா தண்ணியும் நம்ம வீட்டுக்கு நம்மளே புடிச்சிட்டு வந்துடுறோமா?
இது என்னடி வம்பா போச்சு? அது இருபத்தி நாலு மணி நேரமும் தண்ணி வர பைப்பு.
ஷோ
பல நேரம் பிடிக்க ஆள் இல்லாம வீணா தானே போயிட்டு இருக்கோம். நம்ம தெரு பைப்பு நல்லா இருந்தா நாம எதுக்கு அங்க போக போறோம்?
அவ்வளோ இருந்தா நகராட்சியில போய் போராடி உங்க தெரு பைப்ப சரி பண்ணிக்கோங்கன்னு சண்டைக்கு வராங்க அத்தை.
என்னங்க இது? கரண்ட் இல்லாத வீடு, தண்ணியும் வரல. இப்படியே எத்தனை நாளைக்கு இங்க சமாளிக்க முடியும்? ஏதாச்சும் பண்ணுங்களேன்.
ம், என்ன என்ன பண்ண சொல்ற? நானும் ரெண்டு நாளா நகராட்சியில எல்லா அதிகாரியும் பார்த்து மனு கொடுத்தாச்சு. யாருமே பிடி கொடுத்து பேச மாட்டேன்றாங்க.
ஷோ முடியல.
சங்கத்துக்காரங்க கிட்ட போனா பெரிய லெவல் இன்ஃப்ளூயன்ஸா இருக்கு, இதுக்கு தனியா போராட முடியாது, கோர்ட்டுக்கு போங்கன்னு சொல்றாங்க. கோர்ட்டுக்கு போய் காசு செலவு பண்றதுக்கு எங்க போறது? சரி, அப்படியே கேஸ் போட்டு போராடி தண்ணியும் கரண்ட்டும் வாங்கணும்னா எத்தனை வருஷம் ஆகுமோ தெரியலையே. என்ன பண்றதுன்னு எனக்கு புரியல.
பா, தண்ணி பிரச்சனால பாத்ரூம் முதல்ல ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா. ஏதாவது பண்ணணும்ப்பா.
சார் வணக்கம் சார்.
வாங்க சுப்பிரமணி. அதான் நோட்டீஸ் ஓட்டிட்டு போயிட்டீங்களே, மறுபடியும் இப்ப என்ன பிரச்சனை?
இவர் தான் நம்ம முனிசிபாலிட்டி மேனேஜர் சார்.
வணக்கம்
சார் உங்களை பார்க்கணும்னு சொன்னார், அதான் கூட்டிகிட்டு வந்தேன் சார். உங்களுக்கு நாற்பத்தெட்டு மணி நேரம் கெடு கொடுத்து நோட்டீஸ் ஓட்டிட்டு போனோம். இன்னும் ஆறு மணி நேரம் தான் சார் பாக்கி இருக்கு. இன்னும் நகராட்சி இடத்த ஆக்கிரமிச்சிட்டு இருந்தா என்ன அர்த்தம் சார்? எப்போ இடிக்க போறீங்கன்னு கேட்கறதுக்காக தான் சார் இங்கே வந்திருக்காரு.
சார். இப்போதைக்கு இடிக்கவோ கேஸ் போடவோ என்கிட்ட வசதி இல்லை. நீங்க வந்து இடிக்கிறதுனா இடிச்சிட்டு போங்க. கேஸ் போட வசதி இருக்கும்போது நான் பார்த்துக்கிறேன்.
ஒரு பாவமும் பண்ணாதவங்க நாங்க. எங்களை பத்தி அக்கம் பக்கத்துல விசாரிச்சு பாருங்க, எங்க குடும்பத்துக்கு எவ்வளவு நல்ல பேருன்னு.
ஏன் இப்படிப்பட்ட குடும்பத்துக்கிட்ட வந்து பாடா படுத்துறீங்க? இதெல்லாம் உங்களுக்கு நியாயமா? நீங்களும் புள்ள குட்டி குடும்பம்னு இருக்கிறவங்க தானே.
நாங்க குடியிருக்கிற வீடு சார், இப்படி இடிச்சே தீர்வோன்னு வந்து நின்னா என்ன சார் பண்ணுவோம்? கொஞ்சம் கருணை காட்டுங்க சார்.
அதுக்கு நாங்கள் என்னம்மா செய்யறது? எங்கள் கடமை தான் செய்கிறோம் சார். உங்களுக்காக கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம். வீடு முழுக்க பொருளாக இருந்தால் இடிக்கிறப்ப உங்களுக்கு தான் நஷ்டமாகும். பேசாமல் வீடு மாற்றிட்டு போயிருங்க. இன்னும் ரெண்டு நாள் அவகாசம் தரோம், அதுக்குள்ளே முடிவு எடுத்துருங்க. நாங்கள் வரோம் சார்.
கடவுள் இருக்கான் கைவிட மாட்டான்னு நினைச்சேன், ஆனா இப்படி பண்ணிட்டானே. இதுவே என் புள்ள வெற்றி இருந்திருந்தா இப்படி நடந்திருக்குமா? இல்ல இப்படிதான் நடக்க விட்டுருப்பானா? நீங்க சொல்லுங்க.
மா, இந்த நேரத்தில் நம்ம என்ன செய்ய முடியுமோ அதை பற்றி பேசுவோமா. இப்போ வெற்றியை பற்றி பேசி என்ன ஆக போகுது?
வேற யார பத்திடா பேச முடியும்? நமக்கு கஷ்டம்னு தான் அவன் தானே வந்து காப்பாத்திருக்கான்.
இந்த சிக்கலே அவனால வந்ததுதான். அது மட்டும் உனக்கு புரியவே புரியாதுல்ல?
என்னங்க அதை பத்தி எல்லாம் பேசுறதுக்கு இது நேரம் இல்லைங்க. சொன்னா கேளுங்க. வெற்றி இல்லைன்னா நமக்கு இருக்கிற ஒரே கதி அந்த பூங்காவனம் தான். அவனை பார்த்து ஒரு வார்த்தை பேசுங்களேன். இப்படி ஒரு பிரச்சனைப்பா நீ வந்து சரி பண்ணி கொடுன்னு கேட்டா அவனும் கண்டிப்பா சரி பண்ணி கொடுப்பான். அவனும் அரசியல்வாதி தானேங்க.
இல்ல கமலா, பூங்காவனங்கிட்ட போய் கையேந்தி நிக்கிற அளவுக்கு நான் தன்மானம் இல்லாம போயிடல. இந்த வீட்டுக்கே விளக்கா இருந்தவன் வெற்றி, அவனை ரவுடியா மாத்தந்தே அந்த பூங்காவனம் தானே. அவங்கிட்ட போய் நின்னு கெஞ்ச வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல.
சரிங்க, நீங்க போக வேண்டாம், நான் போறேன். நான் போய்
வேண்டாம், ஏற்கனவே இதுல இருக்க அரசியல் பத்தாதா? அவனோட அரசியலும் சேர்ந்தா நாம தான் கஷ்டப்படணும். எதுவா இருந்தாலும் பார்ப்போம், இல்ல நடக்கிறத வேடிக்கை பார்ப்போம். ஒரு நாளும் எந்த ரவுடிகிட்டையும் போய் உதவின்னு பிச்சை கேட்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல.
போச்சு, எல்லாம் போச்சு.
மா, அழாதீங்கம்மா.
அழாதீங்க, அழாதீங்க அத்தை.
மா, சொன்ன கேளுமா.
ஒன்றா ரெண்டா ஆசைகள் எல்லாம் சொல்லவே ஓர் நாள் போதுமா?
ஏய், கொஞ்ச நேரமாச்சு வாயை மூட்டு வா.
ஆ?
பெரிய சின்ன குயில் சித்ரா.
ஏய், பைக்ல போறப்போ உனக்கு போர் அடிக்கும், அதான் பாட்டு பாடி என்டர்டெயின் பண்ணிட்டு இருக்கேன். அது கூட பொறுக்கலையா?
பிசாசே, நீ ஒண்ணு என்டர்டெயின் பண்ணலடி, என் காதை டேமேஜ் பண்ணிட்டு வர. வாயை மூடிட்டு பேசாம வந்தாலே போதும், நான் நிம்மதியா வீடு போய் சேர்ந்துருவேன். சை,
ஐய, கோவப்படாத. சரி சரி, இந்த ட்ரிப் உனக்கு மகிழ்ச்சியா?
எது ட்ரிப்பா? ஏண்டி அவன் உயிர் பொழைச்சமா தப்புச்சமான்னு ஓடிக்கிட்டு இருக்கான், இதுல உனக்கு ட்ரிப்பா? போய் சாவுடின்னு உன்னால விட்டு போயிருக்கணும்.
நீ விடமாட்ட விடமாட்ட, அது எனக்கு நல்லாவே தெரியும்.
எல்லாம் என் நேரம்டி. உன்னை போய் காப்பாத்திட்டு வந்தேன் பாத்தியா, என்ன சொல்லணும்?
கோவப்படாத புருஷ், இவ்வளவு நாள் நான் உனக்கு பொண்டாட்டியா இருந்திருக்கேன். ஆனா இந்த ரெண்டு நாள் நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். இன்னொரு நாலஞ்சு நாள் கூட உன் கூடவே இருந்திருக்கலாம்.
ஆ, இப்ப கூட ஒண்ணும் கெட்டு போயிடல. இந்த இடத்துல உன்னை இறக்கி விட்டு போனேன்னு வையேன், பின்னாடியே தான் வரானுங்க. அப்படியே வாமா மின்னல் அள்ளி தூக்கி கொண்டு போயிருவானுங்க. இங்கே இறக்கி விட்டு போயிட்டுமா சொல்லு.
நீ என் கூட வரதானே, அப்ப எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல.
ஏண்டி உன்னோட என்டர்டைன்மெண்ட்டுக்கு நான் என் உசுர பணையம் வைக்கணுமா? சாவடிச்சிருவேன். ஏண்டி நீ பொம்பளையா இல்ல சைக்கோவாடி?
புருஷன் கூட இருக்க ஆசைப்பட்டா அது சைக்கோத்தனமா?
ஆ, புருஷன் கூட இருக்க ஆசைப்பட்டா தப்பு இல்ல. ஆனா உனக்காக உசுர பணையம் வச்சானா அவனுங்க கிட்ட மாட்டி ஒண்ணு நினைக்கிற பத்தியா? அங்க தாண்டி நீ மிகப்பெரிய செங்கல் சைக்கோவே. ஒட்டு மொத்த சந்திரமுகி சைக்கோவாவே நீ மாறி இருக்கிறத பார்த்தேன். வாயை மூட்டு வா ஃபர்ஸ்ட்.
ஆ புருஷ், உனக்கு ஒண்ணு தெரியுமா?
வேணா, ஒரு மண்ணாங்கட்டியும் தெரிய வேணா, வாயை மூட்டு வா ஃபர்ஸ்ட்.
பரவாயில்ல, நான் சொல்லுவேன். நீ என் கூட இருந்தா நான் நரகத்துல கூட போய் நிம்மதியா இருப்பேன்.
ஆ, உனக்கு என்னப்பா வாட்டமா ஜம்பமா அப்படி ஓரமா போய் உக்காந்துப்ப. ஆனா உனக்காக மீன் புடிச்சு பழம் பறிச்சு ஊர்ல உள்ள கிழங்கெல்லாம் வேக வச்சு உனக்கு கொடுத்தேன்னு வையேன், நரகம் என்னடி நரகம். நீ ஜாலியா உக்ரைன்ல கூட சந்தோஷமா உட்கார்ந்த இடத்துல இருந்தே திம்ப, அப்படிதானே? ஆனா ஒவ்வொரு நிமிஷமும் உன்னை வச்சுட்டு படுற பாடு எனக்கு தாண்டி தெரியும்.
புருஷ், உனக்கு திரும்பவும் ஒண்ணு சொல்றேன், நீ இருக்கிற வரைக்கும் எனக்கு எந்த ஆபத்துமே நெருங்காது.
ஆனா நான் ஒண்ணு சொல்லிட்டா, எனக்கு இருக்க பெரிய ஆபத்தே நீதான், என் பேராபத்தும் நீதான். வாயை மூட்டு பேசாம வா, இல்லைன்னா பாலத்து கீழே தள்ளி விட்டு போயிட்டே இருப்பேன். வாயை மூட்டு வா.
ரொம்ப பேசாத, ரொம்ப பேசாத.
ஏய் பேசாம இரு. ஏய் ஏய்.
ஏய், நீ மட்டும் எப்படி இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக வர?
ஏங்க, என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போய் நல்லா ஷவர்ல குளிச்சுட்டு அப்படியே துணியெல்லாம் பாருங்க, வாஷிங் மிஷின்ல துவைச்சிட்டு இப்பதான் வரேன்.
ஆ, சாரிக்கும் பர்ஃப்யூம் போட்டு வாஷ் பண்ணியா?
வாசனையா இருக்கா? ஆ சரி சரி வாங்க, துணியெல்லாம் காய போடணும், கொஞ்சம் வந்து ஹெல்ப் பண்ணுங்க வாங்க.
ம். ஏண்டா கலை, ஆபீஸுக்கு போறதுக்கு ஏண்டா இவ்வளோ பெரிய பேக் எடுத்துட்டு போற?
டேய், நீ எதுக்கு இவ்ளோ சீக்கிரம் ஆபீஸ் போற?
அம்மா, வீட்டில் தண்ணி பிரச்சனை சமாளிக்கணும்லம்மா. சீக்கிரமாக கிளம்பி ஆஃபீஸ் போயிட்டு அங்கேயே குளிச்சுட்டு பாத்ரூம் போயிட்டு ரெடியாக வரணும்தாம்மா. அதான் டவலு துணிமணி சோப்பெல்லாம் பேக்கில் வச்சுருக்கேன், அதான் இவ்வளோ இருக்குது.
அத்தை, வெற்றி வந்தாச்சு.
வெற்றியா?
அபியும் வெற்றி கூட தான் வர அத்தை.
ஆ, ஏங்க வந்துட்டாங்க.
டேய் வெற்றி, டேய், எங்கடா போயிட்ட ரெண்டு நாளா? இந்த வீட்ல என்னெல்லாம் நடந்துட்டு இருக்கு தெரியுமா?
டேய் வெற்றி, உங்கால் அசோகன் இருக்கார்ல, நாட்டு விடுதலை கட்சி தலைவர், உன் மேல இருக்கிற கோபத்துல நம்ம வீட்டை வச்சு செய்யறாருடா. நகராட்சியில இருந்து வந்து கரண்ட்டை கட் பண்ணாங்க, அப்புறம் தண்ணியை கட் பண்ணாங்க, இப்ப நம்ம வீட்டையே இடிக்க போறாங்களாண்டா.
ஏய்,
நல்ல வேளை எல்லாருமே தெருவுல நிக்க போற நேரத்துல துணைக்கு நிக்கிறதுக்கு நீ வந்து சேர்ந்த.
ஏய், என்னடா சொல்ற? முனிசிபாலிட்டிக்கும் அசோகனுக்கும் என்ன சம்பந்தம்?
சம்பந்தப்படுத்தினதே நீதானடா. நீ பாட்டுக்கு செய்யற ரவுடித்தனத்தெல்லாம் செஞ்சுட்டு எங்கேயோ போயிட்ட. உன்னை பழி வாங்குறேன்னு அந்த ஆளு எங்களெல்லாம் பழி வாங்கிட்டு இருக்கான். உன்னால இந்த வீட்டையே இடிக்க போறாங்க. உசுரை கொடுத்து சம்பாரிச்சு கட்டின வீடு இது. ஒவ்வொரு செங்கல்லும் என்னோட ரத்தத்தால தான் செவந்திருக்கும். அவ்வளோ உழைச்சிருக்கேன்டா நான். எல்லாம் நாளைக்கு மண்ணோட மண்ணா போகுது. இதெல்லாம் யாரால?
அப்பா அசோகன் தான்ப்பா இவ்வளோ கேம் ஆடிட்டு இருக்கான். ஒரு பக்கம் இவளை கடத்திட்டு போய் கொலை பண்ண பார்த்தான். இங்க வந்து நம்ம வீட்டையும் டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கான்.
ஏய், என்னடா சொல்ற?
ஐயோ, அபியை கடத்திட்டாங்களா?
ஆமாக்கா, கோர்ட்ல இருந்து வீட்டுக்கு வர வழியிலே என்னை கடத்திட்டாங்கக்கா. வெற்றி தான் என்னை வந்து காப்பாத்தி கூட்டிட்டு வந்தாரு.
பாத்தீங்களா, எல்லாத்துக்கும் இவதான் காரணம் இவதான் காரணம் நான் சொன்னப்ப யாராச்சும் ஒருத்தராவது என்ன நம்புனீங்களா? இப்போ அந்த அசோக் அபிய கடத்திருக்கானா, அந்த கோவம் யார் மேல? இவ மேல தானே. அப்ப இதுக்கெல்லாம் காரணம் யாரு? இவ தானே. ஏய்,
அண்ணி, அந்த ஆளோட கோவம் இவன் மேல கிடையாது, இவரோட அப்பா மேல.
எப்படி பார்த்தாலும் அது அபியோட அப்பா தானே. அவ அப்பா செஞ்ச தப்புக்கு இவ தானே பொறுப்பு.
அண்ணி, கண்டதையும் உளறிட்டு இருக்காதீங்க. எதுவா இருந்தாலும் உள்ள போய் பேசலாம்
ஏங்க
டேய், முடியாதுடா.
வாங்க.